ஒருத்தங்கிட்ட ஒரு ட்ரஸ்ட்டை பில்ட் பண்ணி ப்ராமிஸ் பண்ணக்கூடாது, அப்படி பண்ணால் அந்த ப்ராமிஸை காப்பாற்றணும். சுபிக்ஷா நாமினேஷன் ஃப்ரீ பாஸை நான் பாரு கொடுக்கவே போகிறதில்ல அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட பாரு, என்ன இவ்வளோ கேவலமாக கேம் ஆடுறா, சி இப்படிலாம் பண்ணுவான்னு நினச்சி கூட பார்க்கல. அவளுக்காக ரம்யா சூப்பராக பண்ணியிருந்தா, அதெல்லாம் ரிஜெக்ட் பண்ணிட்டு அவள் ஓட்ட பாட்டிலாம் நான் பாஸ் பண்ணி விட்டேன், இப்படி பண்ணிட்டாளே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. பக்கத்தில் நம்ம வாட்டர் மேன் வந்து உட்காந்துருந்தாரு. அவரை பார்த்தோன்னா இன்னும் டென்ஷன் ஆயிட்டாங்க. உனக்காக நான் எவ்வளோ பண்ணியிருக்கேன், ஏன் ஏன் இந்த கேமை இப்படி ஸ்பாயில் பண்ணிட்டேன், நான் சொல்கிற மாதிரி பண்ணியிருந்தா அந்த கேம் எவ்வளோ சூப்பராக போயிருக்குன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி திட்டிட்டு இருந்தாங்க. இந்த சுபிக்ஷா அந்த டீலுக்கு ஒத்துக்கிட்டதுனால தானே நான் அவளுக்கு எல்லாமே ஓகே பண்ணேன், இப்படி வந்து நம்பிக்கை துரோகம் பண்ணுறா, சி எவ்வளோ கேவலமாக விளாடுறா அப்படின்னு சொல்லி சுபிக்ஷாவை திட்டிட்டு இருந்தாங்க. இடையில இவ ஒரு சனியன் அப்படின்லாம் சொல்லி திட்டிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம டாக்டர் என்ன பாரு அப்படின்னு சொல்லும்போது, ஐயோ நான் சொல்றத ஒழுங்கா நீ கேட்டிருந்தா இந்நேரத்துக்கு சூப்பரா போயிட்டு இருக்கோம், நீ உன் சோக்குக்காக இந்த கேமை ஸ்பாயில் பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லி திட்டிட்டு இருந்தாங்க. உடனே நம்ம வினோத்தும், ஐயோ நீ பொண்ணுங்களே பார்த்தது இல்லையா, ரெண்டு பேரும் வந்து சேவ் பண்ணோன்னு ஏன் அப்படி மாறிட்ட, எல்லாம் மரத்துக்கு சேலை கட்டி விட்டா கூட அரை மணி நேரம் உட்காந்து பார்த்துட்டு இருப்ப போல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இதை பிடிச்சிக்கிட்ட நம்ம டாக்டர் என்னது சுபிக்ஷாக்கு சேலை கட்டி விட்டா பார்த்துட்டு இருப்பானா அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட ஆரம்பிச்சிட்டாரு. இப்படியே கம்ருதீன், டாக்டர், வினோத் இப்படி மூணு பேரும் சேர்ந்து சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. நம்ம டாக்டர் பேச பேச அப்படியே வீட்டுக்குள்ள போயிட்டே இருந்தாரு. ஒரு கட்டத்தில் வீட்டுக்கு பக்கத்தில் போயிட்டு எப்படி என்னை பற்றி நீங்கள் சேலை கட்டினா பார்த்துட்டே இருப்பேன்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லி கேட்கவும், நான் மரத்துக்கு சேலை கட்டினா தான் சொல்லிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தாங்க. உடனே டாக்டர் அந்த கதையை சொல்லும் டாஸ்கில் கமருதீன் சொன்னார் இல்லையா அவர் எக்ஸை பற்றி, அதை பற்றி சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. எப்படி நீ ஒரு பொண்ணை வந்து இந்த மாதிரி லைவ் ஷோவில் வந்து பேசலாம் இப்படி அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாரு. உடனே டென்ஷனான கமருதீன், யோ அது ஏன் எக்ஸ், நான் என்னாலும் பேசுவேன், நீ ஏன் வந்து கேட்குற அப்படின்னு கேட்க, உடனே டாக்டர் என் படிப்பு என்னன்னு தெரியுமா, என் பேக்ரவுண்ட் என்னன்னு தெரியுமா, இந்த படிப்புக்கெல்லாம் உன்கிட்ட வந்து சரிசமமா பேசுறதே தப்பு அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தாரு. இதுல டென்ஷனான நம்ம கம்மு, என்ன பெரிய பேக்ரவுண்ட் பேக்ரவுண்ட் சொல்லிட்டு இருக்க, வெளியே வந்தா என்ன ஆலோசி அடிப்பியா, இது எவ்வளவு பெரிய நேஷனல் டெலிவிஷன் தெரியுமா, அதுல வந்து நீ வாயை விட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ஆர்கியூ பண்ணிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் இந்த வீக்குக்கான ரெண்டு ஒஸ்ட் பெர்ஃபார்மரை எல்லாரும் செலக்ட் பண்ணி சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஒரு டாஸ்க் வச்சாங்க. முதல்ல இருந்துச்சு நம்ம டாக்டர் நம்ம வினோத்தை சொல்லிட்டு அவர் வந்து பசுத்தோல் போர்த்திய புலி. அடுத்ததான் எந்திரிச்ச பாரு, நான் கனியை சொல்றேன், ஏன்னா அவங்க எல்லாத்துக்குமே சப்போர்ட்டிவா பேசிட்டு இருந்தாங்க, ஆனா என் சைட்ல இருக்க நியாயத்தை அவங்க சப்போர்ட் பண்ணி ஒவ்வொரு தடவையும் பேசுனதே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் சுபிக்ஷாவையும் சொல்றேன் அப்படின்னு சொன்னாங்க. உடனே நம்ம பிக் பாஸ் நீங்க கனியை நாமினேட் பண்ண முடியாது, ஏன்னா அவங்க டைரக்டா கேப்டன் பதவிக்கு இந்த வாரம் நாமினேட் ஆயிருக்காங்க, வேற யாராவது சொல்லுங்க அப்படின்னு சொல்லவும் இருக்கவே இருக்கான அந்த தேல்பத்ரி சிங் அப்படின்னு சொல்லிட்டு நான் எஃப்ஜே நாமினேட் பண்றேன்னு சொல்லிட்டாங்க. அடுத்ததான் அந்த வினோத் நான் சொல்றது குரட்டை குமார் என்கிற வாட்டர்மெலன் அப்படின்னு சொல்லி ஒரு தூங்கி எந்திரிச்ச உடனே நேரா கிச்சன் போயிட்டு தோசை சுட்டுருக்காங்களா இல்ல ரொட்டி சுட்டுருக்காங்களான்னு பாக்குறாரு. அப்படி இல்லைன்னா எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு நேரா எல்லா கேமரா முன்னாடி போய் ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்காரு, இதை தவிர வேற ஒன்றும் பண்ணல அப்படின்னு சொல்லி அவரை சொன்னார். அதுக்கப்புறம் அடுத்ததா இன்னொரு ஆள் என்ன சொல்றேன்னா கலையை சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிக்னேச்சர் ஸ்டெப் ஒன்று போட்டு காமிச்சாரு. அதை பார்க்கும்போது நிஜமாவே கலையை தான் ஞாபகம் வந்துச்சு. கலை எப்படின்னா தென்னை மரத்துக்குள்ள ஒரு குத்து, தென்னை மரத்துல ஒரு குத்து அப்படின்னு அங்க ஒரு குத்து இங்க ஒரு குத்துன்ற மாதிரியே விளையாண்டுட்டு இருக்காரு. கலை என்கிட்ட வந்துட்டு அந்த வாட்டர் மெலன் பாருங்க சும்மா இருக்காரு, ஏதாவது பண்ணுங்கண்ணே அப்படின்னு என்ன தூண்டி விட்டு போவாரு. நான் ஏதாவது பேசிட்டு இருக்கும்போது அப்படியே அந்த சைடு போயிட்டு என்னன்னு இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு போய் அங்கேயும் போட்டு கொடுப்பாரு. இந்த மாதிரி டபுள் கேம் ஆடிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி நம்ம கலையை சொன்னார். ஆல்மோஸ்ட் எல்லாருமே பார்வை வந்து ஒஸ்ட் பிளேயரா சொன்னாங்க. அண்ட் கமருதீனையும் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ஸோ பாரு அண்ட் கமருதீனை ஜெயிலுக்கு அனுப்ப சொல்லி நம்ம பிக் பாஸ் சொல்லிட்டாரு. உடனே நம்ம எஃப்ஜே பாரு அங்கே போயிட்டு சும்மா தானே இருக்க போற, எப்படியும் இங்கேயும் அதே தான் பண்ணிட்டு இருப்ப அப்படின்னு சொன்னாரு. உடனே அதுக்கு நம்ம பாரு அதை சொல்றதுக்கு தான் நீ லாய்க்கு அப்படின்னு சொல்லி கலாய்ச்சி விட்டாங்க. ஜெயிலுக்குள்ள இருந்த பாருவும் கமருதீனும் என்னைக்குமே நம்ம எனிமையை மன்னிச்சிடலாம், ஆனால் துரோகியை மன்னிக்கவே கூடாது அப்படின்னு நம்ம டாக்டரை சொல்லிட்டு இருந்தாங்க. அன்சின்ல என்னமோ நடந்திருக்கு, அதை பார்த்தா தான் தெரியும். என்னன்னா நம்ம எஃப்ஜே ஆதிரையும் தனித்தனி பெட்டில் பக்கத்தில் உட்கார்ந்துருந்தாங்க. அப்போ நம்ம ஆதிரை சபரிசை உள்ள கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சபரிசை கூப்பிட்டு, எதுக்கு நீங்க வந்து அவனை என்கிட்ட பேச சொன்னீங்க, ஏன் அவனுக்கே பேசணும்னு தெரியாதா? அதுக்கு நம்ம எஃப்ஜே நீ என் கூட இருக்கிறதுனால எப்பவுமே என் கூட இருக்கிற மாதிரியே தோணுது, இது வெளியே ஆடியன்ஸுக்கெல்லாம் தப்பா ப்ராஜெக்ட் ஆகிற மாதிரி இருக்கும், அதனால தான் அவன்கிட்ட பேசல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் எப்பயும் போல ஆடுக்காக ஒரு டாஸ்க் வச்சாங்க. அந்த டாஸ்க் முடிஞ்சதுக்கு அப்புறம் யார் இந்த வீக்ல ரெண்டு பெஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் செலக்ட் பண்ணணும்னு சொன்னாங்க. அதுல எல்லாருமே சொல்லி வச்ச மாதிரியே நம்ம பிரவீனையும் விக்ரமையும் பெஸ்ட் பெர்ஃபார்மரா சொல்லிட்டு இருந்தாங்க. இல்ல நம்ம ரம்யா எந்திரிச்சு நான் வந்து கமருதீன் அண்ட் பார்வதி நான் பெஸ்ட் பெர்ஃபார்மர்னு சொல்ல போறேன், நீங்க எல்லாரும் கிளாப் பண்ணுங்க, சும்மா ஒரு பிராங்க் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி கேட்கவும் நம்ம ரம்யா கமருதீன் அண்ட் பார்வதி தான் பெஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படின்னு சொன்னாங்க. அதை ஜெயிலுக்குள்ள இருந்து கேட்ட பார்வதி உண்மையாவா சொல்றேன் என்ன அப்படின்னு சொல்ல, இல்ல நான் பிராங்க் பண்ணேன் அப்படின்னு சொல்லி ஆஃப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பிரவீன் அண்ட் விக்ரம பெஸ்ட் பெர்ஃபார்மரா செலக்ட் பண்ணிட்டாங்க. அது கூட ஆல்ரெடி கேப்டனா இருக்க கனி மூணு பேரும் அடுத்த வார கேப்டன்சி டாஸ்க்கு போட்டி போட்டதா சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாரு கமருதீன் கிட்ட, பாத்தியா ஸ்டார்டிங்ல கொஞ்ச நாள் அவர் கூட டிராவல் பண்ணதுக்கு என்னை வச்சு செஞ்சுட்டு போயிட்டாரு அந்த ஆளு, அவன் அவர் தனியா இருக்காரு, எல்லாரும் கலாய்க்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவருக்கு சப்போர்ட்டிவா நம்ம இருக்கலாமேன்னு சொல்லிட்டு இருந்தேன், ஆனா அந்த ஆள் இப்படி பண்ணிட்டு போவாருன்னு எனக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம சுபிக்ஸா ரெண்டு மூணு பேரை உட்கார வச்சுட்டு வந்து பாருக்கு ஏன் கொடுக்கலன்னா அவங்க அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க எதுவுமே பண்ணல, அவங்களுக்கு நம்ம எல்லாம் பண்ணியிருக்கோம்ல, உபசரிப்புலாம் பண்ணி தானே இது வாங்கியிருக்கோம், அதனால எனக்காக உழைச்ச ரெண்டு பேத்துக்கு நான் அதை கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தாங்க. நம்ம தான் ப்ராமிஸை கடைப்பிடிக்கல, அது வேற பெருசாக ஹைலைட் ஆகுமேன்னு சொல்லிட்டு கரெக்டாக கேமரா முன்னாடி ஒரு டயலாக்கை பதிவு பண்ணிட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு டே கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே போச்சு. நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். Bye bye.